திருச்சிற்றம்பலம். திருப்பள்ளியெழுச்சி மூன்றாம் பாடல். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒரு படுகின்றது விருப்பொடு நமக்கு தேவனர்ச்செறி கழல் தாளிணை காட்டாய் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். திருப்பள்ளியெழுச்சி மூணாவது பாட்டுல கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் அப்படிங்கிறார். இங்க எப்படி சுவாமி எழுப்புறாரோ அதே மாதிரி தான் திருவெம்பாவையில தோழிகளை எழுப்பியிருக்கார். பெருமானே, பூங்குயில்கள்லாம் கூவுறது, கோழிகள்லாம் கூவின்னு இருக்கு, பலவிதமான பறவைகள் சத்தம் போட்டுன்னு இருக்கு, அதனுடைய சப்தங்கள் வந்துன்னு இருக்கு, இயம்பின சங்கம் சங்கு ஒலி முழங்கின்னு இருக்கு. சுவாமிக்கு சங்கு ஒலி ரொம்ப பிடிக்கும், சங்கநாதம் ரொம்ப பிடிக்கும். அதனால உனக்கு பிடிச்ச அந்த சங்கு ஒலி முழங்கின்னு இருக்கு. ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது. தாரகை அப்படிங்கும்பொழுது நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் மறையர்தான். எப்படி மறையர்தான், அந்த நட்சத்திரத்தினுடைய ஒளி இந்த சூரிய ஒளியோட சேர்ந்து ஒன்றுபட்டுடுத்து. நட்சத்திரம் மறையலை, ஆனா சூரியன் ஒளி வந்ததுனால அந்த நட்சத்திரத்தினுடைய ஒளி சூரிய ஒளியோட கலந்துடுத்து, அதனால அது மறைஞ்சா மாதிரி ஆயிடுத்து, அது மறைஞ்சுடுத்து. ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது, அப்படி சேர்ந்து இருக்குது. அதனால நீ என்ன பண்ணணும், விருப்பொடு நமக்கு தேவா நற் செறிகழல் தாளினை காட்டாய். உன்னுடைய நன்மையை பயக்கக்கூடியதான சேர்ந்தே இருக்கக்கூடிய வீரக்கழல் அணிஞ்சின்னு இருக்கக்கூடிய அந்த பாதத்தை எனக்கு காட்டு பெருமானே தேவனே அப்படிங்கிறார். தேவனே அப்படிங்கும் பொழுது தேவர்களுக்கெல்லாம் தேவனாக இருக்கிறதுனால தேவா அப்படின்னு கூப்பிடுறார். விருப்போடு அது ஆசையா எனக்கு காட்டு பெருமானே.
இணைத்தாள் சேர்ந்தே இருக்கக்கூடிய அந்த பாதத்தை, வீரக்கழல் அணிஞ்சுன்னு இருக்கக்கூடிய அந்த பாதத்தை, நன்மையை பயக்கக்கூடிய அந்த பாதத்தை எனக்கு காட்ட மாட்டியா, எனக்கு அதை காட்டு பெருமானே அப்படிங்கிறார். திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. இதுல க்ஷேத்திரத்தை சொல்லும் பொழுது நம்ம ஒரு விஷயம் கவனிக்கணும். சுவாமி ஒரு மறைப்பொருள், அதாவது அரூபமா அவனை பூஜை பண்றது அப்படிங்கிறது இருக்கிறதுனால நமக்காக நம்மளுடைய ஒரு திருப்திக்காக அவன் இறங்கி வந்து கோவில் கொண்டு இருக்கானாம். ரூபத்தோட நமக்கு அருள் புரியணுங்கிறதுனால நம்ம லெவலுக்கு அவன் இறங்கி வந்து நமக்கு அருள் புரியறான். அதனால அப்படிப்பட்ட திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, அந்த திருப்பெருந்துறைங்கிற அந்த க்ஷேத்திரத்துல இருக்கக்கூடிய பெருமானே சிவபெருமானே, யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாய். உன்னை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்காதவாளுக்கு நீ தெரியவே மாட்ட, உன்னை அவளால தெரிஞ்சுக்கவே முடியாது. எமக்கு எளியாய், என்ன போல இருக்கக்கூடிய அடியார்களுக்கெல்லாம் ரொம்ப எளிமையானவன், கூப்பிட்ட நேரத்துல வரக்கூடியவன், நீயா வந்து அருள் கொடுக்கக்கூடியவன். அப்படி எமக்கு எளியாய் எம் பெருமானே பள்ளி எழுந்தருளாயே. என்னோட பெருமானே, கார்த்தால வேளையில பூங்குயில்கள்லாம் கூவுறது, கோழி கூவுறது, சங்கு ஒலி முழங்குறது, பலவிதமான பறவைகளோட சப்தங்கள்லாம் கேட்கறது. நீ துயில் எழுந்து வந்து உன்னுடைய நன்மை பயக்கக்கூடியதான சேர்ந்தே இருக்கக்கூடிய வீரக்கழல் அணிஞ்சின்னு இருக்கக்கூடிய அந்த பாதத்தை எனக்கு காட்டு பெருமானே, துயில் எழுந்தருள்வாய் அப்படின்னு பாடுறார் மூணாவது பாட்டுல. திருச்சிற்றம்பலம்.